Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்த பூஜைகள், வேலைகள் இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஒரு வீடு வந்து எப்போதுமே இந்த மாதிரி நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு பண கஷ்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு கஷ்டமுமே நம்மளுக்கு வந்து வராது. ஏன்னா வந்து அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி ரொம்ப மங்களகரமாக நம்ம வீடை வச்சுக்கும் போது அந்த வீட்டில் வந்து லட்சுமி தாய் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. ஓகே, இனி வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் பறவைகளுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் கொஞ்சம் தண்ணியும் அரிசியும் வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு பெரிய ஒரு டப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த குருவியும் பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து நல்லா அந்த தண்ணியில் வந்து குளிச்சிக்கும். நம்மளால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு எல்லார் வீட்லேயும் நான் இந்த வீடியோ மூலம் நான் சொல்கிறேன், இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வச்சுடுங்க. உங்களுக்கு முன்னாடி சுவர் இல்லை, காம்பவுண்ட் சுவர் இல்லை, தண்ணி வைக்க முடியல அப்படின்னா மொட்டை மாடியிலையாவது கொண்டு போய் தண்ணி வச்சுருங்க. அது மாதிரி ஒரு டப்புலையும் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அந்த குருவிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டப்புக்குள்ளே வந்து நல்லா குளிச்சிக்கும். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு சின்ன ஹெல்ப்பை நாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா உண்மையாலுமே நம்மளுடைய தலைமுறை வந்து எப்போதுமே நல்லா இருக்கும். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து விலகும். அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல காரியங்களை நாம் செய்யும்போது நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதிகாலையில் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ஃபுல்லாக வாசல்லாம் கூட்டி கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு முன்னாடி நிலைவாசலில் இருந்த பழைய மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு, முன்னாடி உருளி எல்லாம் எப்போதும் வைப்போம்ல, அதெல்லாம் வந்து ஊருக்கு போகும்போது எடுத்து உள்ளே வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வெளியில் நீட்டாக கழுவிடலாம். முன்னாடி வந்து துளசி மாடத்தில் வந்து ஏற்கனவே தண்ணி விட்டு விட்டு ஃபுல்லாக செம்மண் ஃபுல்லாக படிஞ்சு அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இல்லை. அதனால் கம்ப்ளீட்டாக துளசி மாடத்தை எல்லாம் கழுவி விட்டுடலாம். வெள்ளிக்கிழமை வந்து எப்போதுமே நம்ம வந்து துளசி மாடத்தை நல்லா கழுவி விட்டுறணும். கழுவி விட்டு நல்ல ஒரு நிறைஞ்சு துளசி மாடம் நிறைஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருங்க. அது இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா வீட்டுக்கு முன்னாடியே துளசி மாடம் வச்சுருக்கிறீங்க, அப்படி வைக்கலாமா அப்படின்னு. தாராளமாக வைக்கலாம். நம்ம சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம எப்போதுமே வந்து போகலாம் வரலாம். நாம் ஒருவேளை சுத்தமாக இல்லை அப்படின்னா குளிச்சுட்டும் போய்க்கலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. நம்மளுக்கு இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம வச்சு வளர்க்க முடியும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக இருந்தால் மட்டும் பக்கத்தில் போங்க. நம்ம பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம வந்து நடந்து போகிற பாதையிலே வச்சுருக்கோமே அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாமே மனசு தான் காரணம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாம் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக இருந்தால் தான் போகணும். அதனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வரும்போதே வந்து அந்த இடமெல்லாம் ஃபுல்லாக மண்ணாக தான் இருந்தது. இதெல்லாம் நான் கட்ட சொன்னது. அதே போல் துளசி மாடத்துக்கும் ஒரு ஸ்டாண்டு மாதிரி கட்ட சொல்லி நான் வீட்டு வாசலுக்கு முன்னாடி நிலைவாசலுக்கு முன்னாடியே இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் கட்ட சொல்லி வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குதுங்க. வீடும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி வாசப்படியில் அந்த துளசி மாடத்தை பார்க்கும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது. அதனால தான் நான் வந்து முன்னாடி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து முன்னாடி வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் கூட, மண் தொட்டியில் இப்போ நிறைய துளசி மாடமெல்லாம் எல்லா நர்சரியிலையுமே விற்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா பக்கமே இப்போ கிடைக்கிது. வாங்கி நீங்கள் வந்து முன்னாடி சுவரில், நம்ம காம்பவுண்ட் சுவரில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா சில பேர் கேட்குறீங்க, அக்கா எங்களுக்கு இடமே இல்லை, மொட்டை மாடி தான் இருக்குது, அங்கே கொண்டு போய் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். அது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் வைங்க. மொட்டை மாடியாகவே இருந்தாலும் வடகிழக்கு மூலையில் வச்சுட்டு ஜல மூலைன்னு சொல்லுவோம்ல, நம்ம போரெல்லாம் போடுவோம்ல, அந்த மூலை தான் வந்து வடகிழக்கு மூலை, அதாவது ஜல மூலை, நீரோட்டம் இருக்கக்கூடிய அந்த மூலை. அந்த மூலையில் கொண்டு நம்ம மொட்டை மாடியாக இருந்தாலும் அங்கே வச்சு நம்ம வந்து துளசி மாடத்துக்கு பூஜைகள்லாம் செய்யும்போது உண்மையாலுமே நம்ம வீடும் நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்கும். எப்போதுமே லட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடம். அதனால் வந்து விஷ்ணு பகவானுக்கும் ரொம்ப உகந்தது. அதனால் வந்து துளசி மாடத்தை நம்ம வீட்டில் வச்சு பூஜைகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரியே வந்து செஞ்சுட்டு வாங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாசல்லாம் கூட்டி விட்டு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டு செடிகளுக்கு ஃபுல்லாக எல்லாம் தண்ணி விட்டுட்டு துளசி மாடமெல்லாம் கழுவி விட்டுட்டு அதை கொஞ்சம் தண்ணியை கூட்டி விட்டுட்டேன், கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போது கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். என்ன அப்படின்னா முன்னாடி வந்து நிலைவாசலில் வந்து நம்ம எப்போதுமே நான் வந்து தீபம் ஏற்றிட்டு தான் இருக்கிறேன். தீபம் ஏற்றாத நாட்களே இருக்காது. என்றைக்காவது நான்வெஜ்ஜு செஞ்சோம், அதாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா சில டைம் என்றைக்காவது நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த நாட்கள் மட்டும்தான் நான் அந்த இடத்துல தீபம் ஏற்ற மாட்டேன். இல்லை அப்படின்னா நிலைவாசலில் எப்போதுமே ரெண்டு பக்கமும் தீபம் எரிஞ்சிட்டு தான் இருக்கும். என்னோடய வீடியோ எல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் புரியும். நான் இப்போ ஊர்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த மண்ணாலான சில பொருட்கள் அழகழகாக இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுபோல் பஞ்சகாவிய விளக்கு வாங்கிட்டு வந்தேன். தசாங்கம் கோன் வந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த தசாங்கமெல்லாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தசாங்க பொடியும் கிடைக்கிது. நான் வந்து கோனாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுபோல் பஞ்சகாவிய விளக்கு, இந்த விளக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து லட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஃபுல்லாக அந்த விளக்கையே வந்து எரிய விடணும். அந்த மாதிரி நான் ஒரு வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இது எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கிது. இப்போ எல்லா பக்கமே இந்த பஞ்சகாவிய விளக்கு வந்து விற்றுட்ருக்காங்க. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வாஸ்து பிரச்சனை இருந்தாலோ, இல்லை ஏதாவது ஒரு தோஷம் இருந்தாலும், இல்லை வந்து வீட்டில் வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியாகவே இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, இல்லை ஒரு மாதிரி மன கஷ்டமாக இருக்குது, இல்லை ஒரு மாதிரி சோம்பலாக இருக்குது அப்படின்னா கூட இந்த பஞ்சகாவிய விளக்கை நல்லா நெய் ஊற்றி நல்லா எரிக்கணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முழு பதிவாக நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நான் வாயில் சொல்கிறத விட உங்களுக்கு பதிவாக கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் ஒரு பதிவு கொடுக்குறேன். அது மாதிரி நான் வந்து சின்ன சின்ன விளக்குகள் வந்து முன்னாடி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தீபம் வைக்கிறதுக்காக ஒரு லீஃப் மாதிரி ரெண்டு விளக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி, அதாவது லட்சுமி தாயாரை வச்சு வழிபடுறதுக்காக குட்டி சிலை வச்சுருக்கேன் இல்லையா, அதை வச்சு வழிபடுறதுக்காக ஒரு பீடை மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றுறதுக்காக ஒரு விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நான் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து நான் அந்த விளக்கையும் காட்டியே உங்களுக்கு நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா பித்தளையில் நம்ம வாங்குறதை விட இந்த மாதிரி மண் அகல் விளக்கில் மண்ணாலான பொருட்களை நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா அங்கே விற்பனை பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன சின்ன பொருட்கள் அதன் மூலம்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கும். அதனால் மண்ணாலான பொருட்களை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஞ்ச பாத்திரத்தில் பித்தளையில் நம்ம தண்ணி வைக்கிறத விட மண்ணாலான சின்ன குடுவையில் தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் பார்த்திங்கன்னா எங்கே மண்ணாலான பொருட்கள் எங்கேயாவது உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா கூட நீங்கள் சின்ன சின்ன பொருட்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்குங்க. ஏன் அப்படின்னா அந்த பொருள் விற்றா தான் அவங்களுக்குமே ஒரு வாழ்வாதாரம் வந்து இருக்கும். அப்படி தானே ரோட்டோரத்துலலாம் நிறைய கடைகள் இப்போல்லாம் இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. பூஜா ஸ்டோர்ஸில் வந்து அதுக்கு இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் போகிறக்காக அந்த பெரிய குடுவை மாதிரி இருந்ததில்ல, அதுவுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி போகிறக்காக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சில பொருட்களை வச்சு நம்ம எரிக்கணும். அதுக்காக அது பிடிச்சி நம்ம வீடு ஃபுல்லாக காட்டுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று மண்ணாலான பொருட்கள்லாம் நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது இன்னுமே சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு வேண்டி சின்ன சின்ன பொருட்கள் அழகாக இருந்தது. அதனால் நான் வாங்கியாந்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து நான் வந்து கொடுக்கக்கூடிய வீடியோஸில் எல்லாமே வந்து அந்த திங்ஸ் எல்லாம் காட்டுறேன். அது எதுக்காக நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பதிவு வரும்போதே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நிலைவாசல் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை மட்டும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். சரி, கோலம் போடுறக்குள்ளே அது நல்லா தண்ணியில் ஊறிடட்டும். எப்படி பார்த்தாலும் இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வாசலுமே காஞ்சிருச்சு. சரி ஓகே, கோலம் போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமைனால பெரும்பாலும் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு கோலம் பார்த்திங்க அப்படின்னா தாமரப்பு கோலம் தான், அதுதான் போடுவோம் இல்லையா. அதனால நம்ம சிம்பிள் சிம்பிளாக ஒரு ரங்கோலி நம்மளுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி போட்டு விடலாம். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டிருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தெய்வ கடாட்சமாக இருந்தது அந்த கோலம். ஒவ்வொரு நாளும் நம்ம வாசலில் கண்டிப்பாக கோலம் போடணுங்க. கோலம் போடாத நாட்களே இருக்கக்கூடாது. எப்போதுமே அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு நம்ம கோலம் போடணும். முதல் நாள் நைட்டே போட்டு வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு பூஜைகள்லாம் செய்வோம் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. அதனால் காலையில் எழுந்திரிச்சு ஒரு சின்ன கோலம் போட்டிங்கன்னா கூட அது காலையில் எழுந்திரிச்சு போடுறதா விசேஷம். அதனால் எப்போதுமே காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுங்க. இப்போ இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வந்து கோலம் போட்டு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. உங்களுக்காக தான் இந்த கோலம் போடுறதே நான் வந்து வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எந்திரிச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அதாவது ரொம்ப நாள் இப்போ 2 வாரமாக ஊருக்கு போயிட்டேன் இல்லையா, எனக்கு காலையில் கம்ப்ளீட்டாக இதெல்லாம் க்ளீன் பண்ணி எனக்கு தொடச்சி வேலை செஞ்சு அடுத்தடுத்து எனக்கு பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் வந்து பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5-6 மணிக்கு 6 மணியே ஆயிடுச்சு. என்னால் அன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்க முடியல. ஆனால் நிலைவாசலில் நான் வச்சுட்டேன். உள்ள பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு எனக்கு டைம் பத்தலை. அதனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பூஜை ரூமில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலை, நிலைவாசலில் ஏற்றி மனதார சாமி கும்பிட்டேன். நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டாவே அது பிரம்ம முகூர்த்த தீபம் தான். அது நிலைவாசலில் ஏற்றினாலும் சரி, இல்லை நம்ம பூஜை ரூமில் ஏற்றினாலும் சரி, எப்படி வேணாலும் நம்ம வழிபட்டுக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 தீபம் வைப்போம் இல்லையா, அது ஏற்றுறதுக்கு எனக்கு டைம் பத்தலை. அதனால் ஓகே இருக்கட்டும், நம்ம அடுத்த நாள்ல இருந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நிறுத்தி இருக்கிறேன். இப்போ நான் வந்து அங்கே 8 நாள் வரைக்கும் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். இனி அடுத்து 9ஆம் நாள் வந்து தீபம் வைக்கணும். அது முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள், இந்த க்ளீனிங் வேலைகள்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் நீட்டாக இருந்து செஞ்சால் தான் மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சரி ஓகே அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதே போல் என்னுடைய வேண்டுதலை நோக்கியும் நான் போயிட்டே இருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு அந்த பிரபஞ்சத்துக்கிட்டே நான் வந்து விட்டுட்டேன். பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்மளுக்கு நினைக்கிறத வந்து கொடுக்கும். அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்த தீபத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. பிரபஞ்சமே நம்மளுடைய வேண்டுதலை வந்து உடனே ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி அந்த பிரபஞ்ச தீப, அதாவது பிரம்ம முகூர்த்த தீபத்துக்கு வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நினச்சிட்டு இருக்கிறேன். அதை அப்படியே தொடர்ந்து நான் செஞ்சிட்டே இருப்பேன். அதை உங்களுக்கு நான் தினமும் வீடியோவாகவும் கொடுக்குறேன். இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சுட்டேன். அதுலேயே மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வெள்ளிக்கிழமைனால காவி பொடியும் கொடுத்துருந்தேன். கொஞ்சம் அழகாக மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. அப்புறம் முன்னாடி வந்து வாசலுக்கிட்ட வந்துட்டு சிம்பிளாக ஒரு தாமரை கோலம் மட்டும் அப்படியே போட்டு விட்டேன். ஏன்னா முன்னாடி வாசலில் வந்து பெரிய கோலம் போடுவேன் எப்போதுமே. இது வந்து வாசலுக்கு கீழே, அதனால் இங்கே வந்து ரொம்ப குட்டியூண்டா வாசலை வந்து வெறுமனே விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி குட்டியூண்டா கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருவேன். அது மாதிரி தான் இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா full day vlog. இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுலேருந்து நான் என்னென்னலாம் செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த பதிவில் கொடுக்குறேன். பண்ணாரியம்மனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து கலசம் வாங்கியாந்து வச்சுருந்தேன். இது ரொம்ப நாளாச்சு வாங்கி. இந்த சின்ன துளசி மாடம் குதிரையெல்லாம் வாங்கினேன் இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்து அந்த கலசம் இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் அப்படியே பத்திரமாகவே வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அழகாக பண்ணாரியம்மனுக்கு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அந்த கலசத்திலே வந்து தீபம் ஏற்றியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த பதிவாக கொடுக்குறேன். அடுத்து full day vlog நான் காலையிலேருந்து செஞ்ச வேலைகளையும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த பதிவாக உங்களுக்கு வரும். இப்போ காலையிலே லட்சுமி தாயாருடைய பாட்டு அப்படியே டிவியில் ஓடிட்டு இருந்தது. நல்லா இருந்தது, பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதையும் கேட்டுட்டு அப்படியே என்னுடைய பூஜை வேலைகளெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து வாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாசல் படியெல்லாம் வந்து ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருந்ததுனால அதுக்கப்புறம் நான் வந்து மஞ்சள்லாம் பூசிட்டு மறுபடியும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுக்கிறேன். ஏற்கனவே பூசினதெல்லாம் இருந்தது. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா தினமுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வைக்கலாம், நல்லது தான். ஆனால் தினமும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெள்ளி செவ்வாய் நாட்களில் நிலைவாசலை நீட்டாக சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாவே போதும். தினமும் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதனால் வெள்ளி செவ்வாய் நாட்களில் மட்டும் தொடச்சிட்டு நல்லா சுத்தமாக வைங்க. எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசல் வந்து ரொம்ப சுத்தமாகவும் மங்களகரமாகவும் இருக்கணுங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அது பண கஷ்டமாக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த பணத்தை நோக்கி தான் கமெண்ட் கொடுக்குறீங்க. என்ன அப்படின்னா, அக்கா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையாலுமே நாம் வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சம்பாத்தியம் வந்து நம்ம கையில் வந்து நிற்கணும், நம்மளுக்கு அது வந்து செல்வமாக சேரணும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுமே ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையும் இந்த மாதிரி நம்ம வீட்டை வந்து ரொம்ப ரொம்ப மங்களகரமாகவும் ரொம்ப தெய்வீகமாகவும் வச்சுக்கணும். இப்போ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் நீங்கள் முதல் நாளே இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு நாள் கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நாம் நல்லா இருக்கணும் வாழ்க்கையில் அப்படின்னா கண்டிப்பாக நாம் இந்த வேலைகள்லாம் செஞ்சு தான் ஆகணும். முதல் நாளே சுத்தம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உண்மையாலுமே நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்குடைய அந்த அனுபவம் வந்து புரியும். இப்போ துளசி மாடமெல்லாம் நல்லா கழுவி விட்டுருந்தெல்லாம் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே வந்து அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுக்கலாம். இந்த துளசி மாடத்தை பற்றியுமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அக்கா அந்த துளசி மாடம் நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னா, நான் ஒரு நர்சரியில் தான் வாங்கினப்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரோஸ் செடியெல்லாம் வாங்கும்போது அங்கே ஃபஸ்ட்டு இன்னொரு வீட்டில் இருந்தெல்லாம் கோட்ரஸில் சத்தியமங்கலத்தில் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் செடியெல்லாம் வாங்க போயிருந்தேன். அந்த நர்சரியில் தான் இருந்தது. இது என்ன ரேட்டுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு 400 ரூபாயோ 450 ரூபாயோ சொல்லியிருந்தாங்க. 450 சொன்னாங்க, 400 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோன்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த சிமெண்ட் தொட்டியாலான வந்த துளசி மாடம் தான். இதில் வந்து அந்த லக்ஷ்மியோடைய உருவம் பொறிச்சிருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஓமுன்னு இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து விநாயகர் இருப்பார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த துளசி மாடம் வந்து தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடம் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து லட்சுமி தாயார் வந்து முன்னாடியே இருக்கட்டும், ஏன்னா வந்து அது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் வந்து துளசி மாடத்தை லட்சுமி தாயார் இருக்கிற அதை பார்த்து நான் வந்து திருப்பி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம துளசி மாடத்தில் தீபம் ஏற்றி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா அந்த துளசி மாடம் விளக்கு கொடுத்துருப்பாங்கல்ல, விளக்கு வைக்கிற இடம், அதில் நான் விளக்கு வச்சு பார்த்தேன். அது என்ன ஆகுதுன்னா அந்த ஹீட்டுக்கு அப்படியே துளசி செடி கருக ஆரம்பிக்குது, அது ஒரு மாதிரி வாட ஆரம்பிக்குது. அதனால நான் வந்து அதில் தீபமே வைக்கிறதில்ல, கீழே மட்டும்தான் நான் தீபம் வச்சுக்கிறது.
இப்போ வாசல் படியிலையுமே அழகாக லட்சுமி தாயாருடைய பாதம் வரைஞ்சி விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வலது பாதம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இடது பாதம் வரையணும். இது சின்ன ஒரு இடம்னால பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முன்னாடி உள்ள வலது பாதத்தை முன்னாடி வரைஞ்சிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய இடது பாதத்தை பின்னாடி வரைஞ்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா வலது காலை எடுத்து வச்சு நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அப்படி தான் வந்து லட்சுமியுடைய பாதம் வரையணும். நான் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன இடம்னால ஓரளவுக்கு முன்னாடி பின்னாடி வரைஞ்சி வச்சுட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய சின்ன ஒரு துளசி இருந்ததில்ல, துளசி மாடம், அதில் உள்ள துளசி செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கருகிருச்சு. நான் ஊருக்கு போயிட்டு வந்தோன்னா அது ஒரு மாதிரி வாடி போயிருச்சு. சரி, ஏற்கனவே வந்து அது வாடி இருந்தது தான், அது அப்படியே தழைஞ்சு வந்துட்டு இருந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஊருக்கு போனோன்னா எப்போதுமே இதெல்லாம் கையோடு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் 2 நாள்லேயே நம்ம திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளானில் போனது. அடுத்தடுத்து அங்கே வேலைகள்லாம் இருந்ததுனால 2 வாரமே ஆயிடுச்சு, திரும்பி வர முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தண்ணி விடாமல் ஒரு மாதிரி ரொம்ப வாடி போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே குட்டியாக ஒரு துளசி செடி இருந்தது. நான் ஃபஸ்ட்டு முதல் நாள் வந்த உடனே சரி வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து இதில் வந்து துளசி செடி வச்சிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு பார்க்குறப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருந்தது. நைட்டே அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் பறிக்கும்போது அது வந்து வேரோடு வரணும், வேர் அந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி நைட்டு தூங்க போகும்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிருந்தேன். இப்போ காலையில் போய் பறிக்கும்போது நல்லா வேரோடு வந்துருச்சு. கரெக்டாக அந்த துளசி மாடத்துக்கு அப்படியே வந்து குட்டியாக அழகாக பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து மண்ணாலான துளசி மாடம், இந்த குட்டி துளசி மாடம். இது வாங்கும்போது தான் அந்த கலச விளக்குமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்கு பாருங்கள் எவ்வளோ பழசாயிருச்சு, ஆனால் அது இன்னுமே அப்படியே புதுசாக இருந்தது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால தான் பண்ணாரி அம்மனுக்கு முன்னாடி அழகாக கலசத்தில் வந்து அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சுருக்கேன். இப்போ இந்த துளசி மாடத்தில் ஏற்கனவே அவங்க பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போனது மாதிரி இருந்தது. அதனால் சுற்றி அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கஜ கஜன்னு இருக்குங்கிறதுக்கு வேண்டி நீட்டாக அதில் எல்லாம் மஞ்சள் குங்குமம் மஞ்சள் பூசி விட்டு குங்குமமும் வச்சு விட்டுட்டேன். இப்போ உருளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி நிரப்பி மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு வச்சாச்சு. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தீபம் வைக்கணும். நம்ம வந்து முன்னாடி எப்போதுமே வெள்ளி செவ்வாய் நாட்களில் நீங்கள் தினமும் தீபம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை செய்யலைனாலும் சரி, முன்னாடி எப்போதுமே நிலைவாசலில் ரெண்டு தீபம் எரிகிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தினமும் அங்கே வந்து தீபம் ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையாவது அந்த இடத்துல வந்து ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறவங்க கண்டிப்பாக ரெண்டு பக்கம் தீபம் வைப்பாங்க. அதாவது அந்த பூஜை செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜையாவது இந்த மாதிரி சின்ன சின்ன தாற்பயங்களாவது நம்ம வந்து செய்யலாம். நம்மளுடைய நிலைவாசலில் ரெண்டு பக்கம் வந்து சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நாம் தினமுமே தீபம் ஏற்றலாம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். முன்னாடி நம்மளுடைய யானையும் எடுத்து வச்சாச்சு. அந்த யானையை வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அக்கா இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இதை ஏற்கனவே நிறைய பதிவில் நான் வந்து சொல்லிட்டேன், இந்த யானை எங்கே வாங்கினேன் அப்படின்னு. இது வந்து பாரியூர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரும்போது அந்த திருவிழா அப்போ அங்கேருந்து இந்த வருஷம் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னொரு 2 யானை அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அது விநாயகருக்கு முன்னாடி வச்சுருந்தேன். நிலைவாசலில் முன்னாடி வந்து 2 யானை வைக்கணும் அப்படின்னு இந்த டைம் கொஞ்சம் பெரிய யானையை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்து முன்னாடி வைக்கிறேன். இந்த மாதிரி யானை வந்து நல்லா தும்பிக்கை தூக்குன மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். அதனால் எங்கேயாவது கிடச்சிது அப்படின்னா நீங்களுமே வாங்கியாந்து இப்படி வீட்டில் வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் இதை அங்கே தான் வாங்கிட்டு வந்தது. கொஞ்சம் பார்க்குறக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீகம் நிறைஞ்சது மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அந்த சின்ன சின்ன அழகான பொருட்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து தங்கக்கூடிய இடம்னு, அதாவது சாரி தங்கக்கூடிய பொருட்கள்னு ஒன்று ஒன்று இருக்குது. அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த யானை வந்து தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கக்கூடிய யானைகள் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டேன். அதே போல் ஃபஸ்ட்டு துளசி மாடத்திட்ட தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 2 பக்கமும் நிலைவாசல்கிட்டையும் தீபம் ஏற்றுறேன். இந்த தீபம் ஏற்றும் போது நிலைவாசலில் எப்போதுமே இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து நம்மளுடைய குலசாமி, இஷ்ட தெய்வம் இதுதான் இருப்பாங்க. அதனால் நம்மளுடைய குலதெய்வத்து பேரை சொல்லிவிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுறேன். நாம் அந்த பூஜைகள் செய்யும்போது நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பழம் வெத்தலை பாக்கு வச்சு பூஜைகள் செய்யலாம். இல்லை நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லை அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு இருக்கிறதுல அதை வாங்கி வந்து டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 4 ஒரு 5 டைமண்ட் கற்கண்டை ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து இந்த பூஜைகள் செய்யலாம். நல்லா சாம்பிராணியை நல்லா நறுமணமிக்க சாம்பிராணியாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா புகை குபு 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 குபுன்னு வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாம்பிராணி வாங்கி இது மாதிரி வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்மளுடைய வாசல் படியில் நிலைவாசலில் எல்லாம் ஃபுல்லாக நல்லா காட்டி விட்டுருங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எதாக இருந்தாலும் போயிடும். லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். எப்போதுமே வீட்டில் சாம்பிராணி தூபம் தீபம் தூபம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து இதே மாதிரி செய்யுங்க. நான் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்குது, மனநிறைவை கொடுக்குது, நான் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்குது. அதனால் என்னால் இந்த மாதிரி பூஜைகளை என்னால் விட முடியல. நீ சில பேர் கேட்குறீங்க, அக்கா தொடர்ந்து இதே மாதிரி தானே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிச்சிருக்குது, மனநிறைவாக இருக்குது. இதை நீங்களும் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நான் அந்த நாளில் எப்படியெல்லாம் வந்து பூஜைகள் செஞ்சேன், எப்படி கோலம் போட்டேன், எப்படியெல்லாம் வந்து என்னோடய வீடை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு என்னோடய பதிவுகள் பிடிக்குது, மனநிறைவாக இருக்குது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா நாங்களும் இதே மாதிரி மாறிட்டோம், எங்களுடைய வீடை ரொம்ப தெய்வீகமாக வச்சுருக்கோம், பூஜை ரூம்லாம் பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருக்குக்கா அப்படின்லாம் சொல்கிறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போதுமே தேவை, கண்டிப்பாக கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து தீபமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால அந்த கண் திருஷ்டி குறையணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ரெண்டு பக்கமும் லெமன் கட் பண்ணி அதில் மஞ்சளும் குங்குமம் தடவி வச்சுட்டேன். அதே போல் குருவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியும் அரிசியும் அன்னைக்கு பொழுதுக்கு நான் வச்சாச்சு. நான் செய்த வெள்ளிக்கிழமை பூஜை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.